நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆண்டவர் அன்னாவை நினைவு கூர்ந்தார். அவரும் சாமுவேலை ஈன்றெடுத்தார். இந்த வார்த்தைகளை சாமுவேல் நூல் நமக்கு அடையாளப்படுத்துவதை பார்க்கும் இந்த வேளையில் ஆண்டவர் நம்மையும் நினைவு கூர்ந்து நம் வாழ்விலும் அநேக நன்மைகளை அளித்து நம்மையும் அதை நினைவு கூர்ந்து நன்றி கூற அழைக்கிறார். ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளையும் இன்று நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி கூறி மன்றாடி அவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, இதயம் ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, இதயம் மகிழ்கின்றது.
இன்று பதிலுரை பாடலாக ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரத்திலிருந்து நமக்கு வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல்லவியாக ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது என்கிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். கடவுளை முன்னிட்டு நம்முடைய இதயம் மகிழ்கிற போது கடவுளும் நம்மை நினைத்து மகிழ்ந்து அவர் ஆசீர்வாதங்களை நமக்கு உரிமையாக்குகிறார். இதோ இந்த நல்ல தெய்வம் நம்மில் மகிழ்ந்து செயலாற்ற நாம் அவருக்குள் அன்புக்குரிய பிள்ளைகளாய் நாம் பயணிக்க மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, இதயம் மகிழ்கின்றது. ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, இதயம் மகிழ்கின்றது.
ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, ஆண்டவரில் என் ஆற்றல் உயர்கின்றது. இந்த வார்த்தைகளை திருப்பாடல் ஆசிரியர் உரைப்பதை நாம் பார்க்கிற பொழுது, நாமும் நம்முடைய ஆற்றல் வெறும் உலகத்தினுடைய சக்திகளால் அல்ல, பணத்தினால் அல்ல, பெருமையினால் அல்ல, அதிகாரத்தினால் அல்ல, ஆண்டவரே என்னுடைய ஆற்றலாய் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோமா? அதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்தி சான்று பகர்ந்திருக்கிறோமா? இதோ இந்த வேளையில் ஆண்டவரே என் ஆற்றல், ஆண்டவரில் என் ஆற்றல் உயர்ந்திருக்கிறது என்பதை நாமும் ஆண்டவருக்கு கூறி அவரை மாட்சிப்படுத்துவோம்.
ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, இதயம் மகிழ்கின்றது. ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, இதயம் மகிழ்கின்றது.
வலியோரின் வில்கள் உடைபடுகின்றன, தடுமாறினோர் வலிமை பெறுகின்றனர். இதோ ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிறபடியாக கடவுள் நமக்காக செயலாற்றுகிறார். வலியோரின் வில்களை அவர் உடைத்து தடுமாறின பிள்ளைகளுக்கு வலிமை கொடுத்து நம்மை உயர்த்துகிறார். நிறைவுடன் வாழ நமக்கு உதவி செய்கிற அந்த நல்ல தெய்வத்துக்கு நன்றி கூறி ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரை என் இதயம் மகிழ்கின்றது, இதயம் மகிழ்கின்றது. ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, இதயம் மகிழ்கின்றது.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். கடவுளின் வார்த்தையை நாங்கள் உள்ளத்திலே தாங்கி அவர் எங்களுக்கு செயல்படுத்துகிற எல்லா செயல்பாடுகளும் எங்களுடைய உயர்வுக்கான செயல்பாடுகள் என்பதையே நாங்கள் அறிந்து கொள்ள ஆற்றல் அளிப்பீராக. இதை உணர்ந்து நாங்கள் உமக்கு சான்று பகரும் சாட்சிகளாக விளங்க எங்களை வழிநடத்தி அருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பாவ மன்னிப்பு தருகின்ற தேவன், பகலும் இரவாய் திகழ்கின்ற தேவன், காற்றாய் மழையாய் கடலாய் அலையாய் ஊற்றாய் உயிராய் உலகத்தின் ஒளியாய் உத்தமர் தோன்றிவிட்டார். இயேசு உத்தமர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.